கூட்டத்தை கவர் பண்ணாவே பாதி ஓடிருந்தான். கூட்டம் தான்டா மெயின்.
அது ஒண்ணும் பண்ணாத, அந்த மாடு விடுங்க, அது வாட்டுக்கு போயிடும். OP police sir, Murthy sir, Murthy sir, கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. OP police Murthy sir, OP police Murthy sir, கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. மாடு போயிட்டு இருக்கு. உட்காருங்க, உட்காருங்க, ஓடாதீங்க, உட்காருங்க.
போச்சு, ஓடிச்சா மாடு உள்ள.
இந்த ஐந்து நாட்டு மஞ்சுவிரட்டுல 100க்கும் மேற்பட்ட ஊர்கள் இருக்கு.
எல்லாரும் பையன்
ஏய், மாடு சைடுல விடுங்க, மாடு சைடுல விடுங்க.
இருந்தாலும் கம்ப ஓங்கணும்.
அந்த பொலிரோ அப்படியே நல்லா ஓரமா நிப்பாட்டுங்க. சத்யா பொலிரோ அப்படியே கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிக்கிங்க அப்படியே வண்டியை கொண்டு வரலாம், சைடுல கொண்டு வரணும். டாடா வச்சு உடனே நேரா மாடு உள்ள இறங்கக்கூடாது.
என்ன சொல்றது?
ஏய், சொன்ன யாராவது மாடு இங்க உங்களுக்கு? வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஏய், மாட்டை வெளியேற்றா. ஏய் தம்பி, மாட்டை வெளி. ஏய், யார் பாரு மாடு இங்க ஊத்துங்க? மாடு இங்க வந்துட்டு இருக்கு.
கதவை மூடுங்க, கதவை மூடுங்க. அது போயிடும், திரும்பி போயிடும். விட்டுருங்க, விட்டுருங்க. அது பாதை தேடுது பாரு, விடுங்க. போயிடும். விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க. வெளியே ஓடிடும். அப்படி சைடில் வெளியே ஓடிடும். ரைட்டு. மாட்டுக்காரரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க. அந்த மாட்டுக்காரரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த
புடிங்க புடிங்க புடிங்க.
மாட்டுக்காரரை பிடிச்சி இது பண்ணி வச்சிடுறேன். ஏ பூசாரி மேல ஏறா. ஏய் மாட்டை பிடிக்காத விடுங்கப்பா. அந்த கேடு சாத்து, அந்த கேடு சாத்துங்க, கேட்ட சாத்து. அவ்வளவு, அது வெளியேறிடும். அப்படியே வெளியேறிக்க. ரைட்டு.
போச்சு, அங்கிட்டு போயிடுச்சு.
அந்த காவல்துறை வண்டியில டாடா ஏசில ஏறிக்கிங்க, உங்களுக்கு பாதுகாப்புக்காக சொல்றேன்.
போச்சியா போச்சியா போச்சியா.
தம்பி, ஏன் வண்டியை மாடு வெளியேற்றுறீங்க
நடந்து போயிருந்தவரை இப்படி பயம்.
தம்பி? அட பேர் சொல்லிட்டு போங்க, பேர் சொல்ல தெரியாதா? மாடு வர வேண்டாம், ஆள் வாங்க.
பேசாம.
கேட்க முடியாது. ஜவுளி வருது. ஜவுளி ஜவுளி மாடு வருது, பாத்துருவாங்க.
போச்சு, அங்கிட்டு போயிடுச்சியா. இருந்தா எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம்?
நிக்கிற அவசரம். ஏய் மாட்டை பிடிக்காத தம்பி, சொன்னா கேளு. மாடு இங்க பிடிக்காத, விடு, வெளியே விட்டு. தம்பி யாரு மாடு கொண்டு வர பதிவு பண்ணுங்க. வரட்டும் வரட்டும் வரட்டும். மாட்டை பிடிக்காத, மாட்டை வெளியேற்ற விடுங்க. பாதை விடுங்க, அது வெளியேறிடும், அது வெளியேறி விட்டுருங்க. ஏய் மாட்டை பிடிக்க வெளியேற்று, வெளியேற்று. கேட்டு சாத்தா அது வாட்டுக்கு போயிடும் மாடு.
ஓரத்துலேயே ஓடுதையா.
நீ வெளியே மாடு வாட்டுக்கு போயிட்டு. அந்த ஆளுக்கு துண்டு இருக்காரு. கேட்டு சாத்தா அதுல மண்டி வெளியே மாடு வெளியே சும்மா இருக்காரு, வெளியேறிடும். நீங்க அரைப்பாம இருந்தா வெளியேறிடும். கேட்ட சாத்துற அது அந்த குறுக்க வந்துட்டு இருக்க.
ஆத்தா
ஏய் தம்பி, ஏய், ஏய்,
சொல்லிட்டு கேளு. சீட்டு அடிக்காத அப்புறம் சொல்லிட்டு இருக்க, அப்புறம் என்ன என்ன வண்டி கட்டிங்க?
மாடு வெளியே போய் பேசாம இருங்க.
நீ பேசாம அது ஓடி போயிடும், அது ஓடி போயிடும், அது போயிடும், விடுங்க. ஏய் சும்மா இருங்க. இது யாரு உள்ள ஆயிரம் கட்டுறது? ஏய் ஏய் பெருசு, உன் மண்டை மேல போட போறேன் பாரு. இங்க இருந்து சவுண்ட் விட்டு இருக்க, ஆன்னு கத்திக்கிட்டு இருக்க. என்ன அது கோயில் மாடு போயிடும், விட்டுருங்க. நீங்க வாடு. டாடா இருக்கிறவங்க போலீஸ் வாங்க, போன வாசலுக்கு வாங்க. மாட்டுக்காரர் இங்க கழுத்த போடுமா, டக்குனு மாடு போய் வாங்க, டக்குனு வாங்க வாங்க. நாடு வாங்க போய் போட்டு விட்டு விட்டு வெளியேறிய மாடு.
சார் இங்கே நின்னுக்கிறேன் சார். சார் வண்டி எங்கே நிப்பாட்டுங்க சார். அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க. நீங்க
நீங்க எங்கேயாவது நிக்கிறேன். இந்த காலத்துல வேற உள்ள நிக்கிறது, அந்த பக்கம் போக வேண்டாம், இங்கே நிற்கிறது. இருப்பாங்க. கதவை ரெண்டு பேரும் மாடு வெளியே இருக்கிற
விட்டு விட்டு
சும்மா உட்காருப்பா, சும்மா அது வரைக்கும் வெளியே இருக்கிற சொல்லு. கொடி வருது, இந்த மாட்டை வெளியேற்றிக்க.
மாடு சுத்தாத, கொடி வந்து இருக்கு, நாடு வந்து இருக்கு.
இந்த மாட்டை வெளியே பிடிக்காத,
அது வெளியே இருக்கிற சும்மா இருக்க,
வெளியே பிடிக்காத, பிடிக்காத, விரட்டு.
ஆனா அது டாடா இருக்கிற அப்படியே வந்து விட்டுருங்க, வந்து அப்படியே போங்க. மாட்டை வெளியே வந்துக்க, நாடு வந்து இருக்கு, நாடு வந்து இருக்கு.
பிடிக்காத, வந்துட்டு பாருமா,
சுத்தாவே
பிடிக்கிற ஆளு உள்ளவா,
வெளியே இருக்காரு.
இங்க வாப்பா, பிடிக்கிற ஆளு உள்ளவா. ஏ ஆளு வராம பாரு, வர அந்த போலீஸ் வாங்க யாரும் உள்ள வர விடாத, அடைச்சிடுப்பா.
வெளியே வெளியே வந்துக்க, வெளியே வந்துக்க, போங்க.
வண்டியை ஒரு போடு போட போகுது. போடு போடு, வண்டியில் ஓட்டையை போட போகுது.
ஏ
உள்ள சரி சரி, டாடா உள்ள போங்க, அப்பதான் வருவான் பாப்பா.
உங்களை பிடிக்காம இருக்குப்பா. ரவி ரவி ஒண்ணு டிரைவரை தேடி வருது.
ஏய் சீக்கிரம் சொன்ன யாரு
யாரு பாருங்க, சும்மா இருங்க போயிடா.
அடியா அடியா,
நாடு வெளியே கிரவுண்ட் உள்ள வரும்.
வண்டியை கொத்தி விட போகுது. போச்சியா போச்சியா.
வெளியே வந்து வெளியே வந்து விட்டு
வெளியே ஓட ஓடுப்பா, வெளியில ஓட ஓட.
போங்க, அப்படியே டாடா போங்க போங்க, அப்படியே போங்க. நாடு வந்துகிட்டு இருக்க, அப்படியே போங்க.
வெளியே
கொஞ்சம் நில்லுங்க. ஜவுளி ஜவுளி அப்படியே கொஞ்சம் நில்லுங்க. நாடு கொஞ்சம் நிக்கட்டும், இந்த மாடு வெளியே நிக்கட்டும். ஏ மாட்டை வெளியேற்றுங்க. மாடு நிக்குது, கொஞ்சம் மாடு அப்படியே நிக்கட்டும். மாடு
மாடு வெளியே வந்து அடுத்த மாடு வருது பாரு.
யாரு மாடு கைத்த போறாங்க? என்ன வந்துக்காங்க? எங்க போனீங்க?
மாடு படி வேலைங்க, சும்மா
மாடு யாரு கைத்த போட்டா என்ன பண்றீங்க?
இப்ப விரட்டு போய்
மாடு வந்துருக்கு. ஏய் மாடு சுத்தாத, மாட்டை சுத்தாத, விட்டு. பாரு பாரு பாரு, துரத்து விடு, அப்படியே துரத்து விடு.
ஓடி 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 சும்மா இரு. ரைட்ல விட பாரு, ஓடிடாது.
இல்ல. யாரும் மாட்டுக்கார கலந்து கொண்டு மாடு திருப்பிட்டு இருக்கா? வரட்டும், வரட்டும், நாடு வரட்டும், வரட்டும், நாடு வரட்டும், நாடு வரட்டும்.
அந்த பானையை விடுப்பா, அந்த பானையை விடு.
ஏ குறுக்காம கோயில் மாடு தம்பி, என்ன கோயில் மாடு?
இங்கப்பா சுடரு சுடர் சுடருங்க. போடு போடு, சுடர் சுடருங்கப்பா.
ஐந்து நாட்டார் ஜவுளி கொண்டு வந்திருக்காங்க. அனுமந்த கொடி வந்து மஞ்சள்
திருக்காம்பார் கோயில் மாடு ஆதாச்சப்பா. வெளியில போ, மாடுபிடி வீரர்கள் கோயில் மாடு. எந்த கோயில் மாடு? கோயில் மாடு, கோயில் மாடு அவுக்கப்படுகிறது.
இருங்க, அந்த
திரும்ப திரும்ப வெளியில மாடுபிடி வீரர்கள்.
அவுக்கக்கூடாது. இந்த படம் இந்த படம் அவுக்கக்கூடாது. கோயில் மாடு அவுக்கக்கூடாது. இருங்க இருங்க இருங்க.
அடுத்து அடுத்து
அந்த ஊர் கோயில் மாடா, கோயில் மாடு,
டாட்டாவுக்கு முன்னாடி போங்கப்பா, டாட்டாவுக்கு முன்னாடி போயிருங்க.
கோயில் மாடு, ஒரு கோயில்
சோழகம்பரம் மாடு வந்தப்பா, அந்த டாட்டாவுக்கு முன்னாடி போயிருங்க.
கோயில் மாடு, கோயில் மாடு மட்டும் அவுக்கக்கூடாது சார்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. கண்ணே, டாட்டாவுக்கு கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. முன்னாடி முன்னாடி போங்கப்பா. கண்ணன் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போயிருங்க.
பொறுமையா அவருங்க. ஒரு ஒரு மாடம் அவருங்க, அப்படின்னா பிடிக்க முடியுமையா? ஒரு ஒரு மாடம் அவருங்க. போகாதீங்க, நின்னுக்கங்க.
அப்படியே அப்படியே வெளியிடுங்க. மாட்டு மாட்டு உரிமையாளர் வெளியில வாங்க. ஏ மாடு ஏத்தாமல வருதியா? ஏ காலை உள்ள வருது பாரு. அது அவுதுடு ஆப்போசிட்ல ஓட கம்பியை தொங்காம உள்ள நில்லுங்கப்பா. ஏ கீழே இறங்குப்பா.
ஏ தம்பி, மாடு பிடிக்க இதெல்லாம் தூக்கிட்டு இருந்தா மாடு
கீழே கீழே இறங்கு. கீழே கீழே வாங்க.
அண்ணே அவரு
கீழே வைங்க. நீ உட்காந்துருக்க பார்த்தா சின்ன பையன் உட்காந்துருக்கா.
தம்பி உட்காரு. ஏய்
மாடு வெளியே மவுண்ட் டூ வீலர் ஓட்டுற மாதிரி ஓட்டுங்க பாரு.
உட்காரியா, உட்காரியா.
மாடு வெளியே வரணும் விடு.
போச்சு, அங்கிட்டு போயிருச்சியா?
க்ளோஸ் பண்ணுங்க சார், க்ளோஸ் பண்ணுங்க சார், முடிஞ்சிச்சு சார்.
மாடு உள்ள போயில கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க. யாராவது வந்து மானிட்டர் பண்ணுமா இல்லையா?
கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வைங்க, ஹீட் இல்லாம.
தள்ளு தள்ளு. ஏன் சைட்ல வருது?
ஏய் கோயில் மாடு ஓட்டுங்க, அந்த கேட்டை நிப்பாட்டுங்க.
எந்த
முள்ளமங்கலம் சொல்ல ஓட்டுங்க.
கேட்ட தர, ஏ கேட்ட தர உங்களால எங்க
ஏய் கேட்டு சேர்ந்து கேட்டு சேர்ந்து தம்பி. ஏய் கேட்டு சேர்ந்து.
மொழு மொழுன்னு போகுது.
வரவே இல்லையப்பா. என்ன பண்ணுவ?
ஏய் மாடு பிடிக்கிறவங்க இங்க வாங்க. இங்க வாங்க பிடிக்க போறீங்க.
தானே சாத்தி வச்சிருக்கேன். கேட்ட தரையா. ஏ பேசி பேசி போப்பாண்டு.
ஓடு போறீங்க புள்ள.
ஏ கண்ணே கண்ணே இங்க ஓடு.
கேட்டு போறியா? கேட்டு போறியா?
இப்ப மூர்த்தி, ஏ டாடா ஏசி முன்னாடி போட்டுப்பா. மூர்த்தி மூர்த்தி இங்க வா, அந்த கேட்டை திறந்து. நான் அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டுக்க டாடா ஏசி. ஏய் கேட்டை திறந்து வைங்க நீ. இல்ல மாடே வர மாட்டேங்குதுங்க. சாச்சிட்டு அது திறந்துட்டாங்களே, அது திறந்தாச்சுங்க, திறந்து போயிட்டு தான் இருக்கு. சரி விடுப்பா, விடு விடு, அதை விடு விடு விடு.
இந்த தொழு முள்ளமங்கலம் முடிஞ்ச முன்னாடி அந்த மங்கலத்தை வந்துடும்.
சரி விடு விடு, அவங்க தான் எங்க அவரு விடு விடு.
கேட்டு கேட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் டாடா ஏசி முன்னாடி எடுப்பா. ஏ மூர்த்தி டாடா ஏசி முன்னாடி போ.
ஆனா என்ன அவக்கலே அவங்க கோயில் மாடு.
முன்னாடி போ, எங்க இருந்து அந்த இடத்துல போய் நில்லுங்க.
ஆம்புலன்ஸ் சொல்ல போங்க. ஏ தம்பி ஆம்புலன்ஸ் வந்துருச்சா? ஆம்புலன்ஸ் வந்துருச்சா? ஆம்புலன்ஸ்.
அவர் முன்னாடி தள்ளி போப்பா, தள்ளி போய் அடி வருமா? தள்ளி போ.
ஏ அந்த பக்கம் வடக்கு பக்கம் போங்க தம்பி, வடக்கு பக்கம் போங்க, வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் போங்க, தெற்கு பக்கம் போங்க. அந்த பக்கமா நீ எல்லா மாடும் அவுத்து முடியுங்க. கண்ணமங்கலம் சமீப மாடுலாம் ஓடுங்க. அந்த பக்கம் எல்லா மாடும் அவுத்து முடியுங்க. அம்மையாப்பட்டி இந்த மாதிரி ஓடுங்க. அழகப்பட்டி கோட்டை அவருங்க.
மாட்டை ஆலம்பட்டி முறையூர் மகாபட்டி அந்த அதுல உள்ள மாடுலாம் வருங்க. காலாப்பூர் கோயில் மாடு கொண்டு வாங்க. மாடு எஸ் கோயில் மாடு கொண்டு வாங்க.
விழுந்து வருவது
ஆத்திக்காடு மாணிக்கம் அவர்களை மாடு முட்டி விட்டதால் யாராவது ஆத்திக்காட்டை சேர்ந்தவர்கள் எங்களை முதலுதவி செய்யும் இடத்திற்கு உடனே வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆத்திக்காட்டு மாணிக்கத்தை மாடு முட்டி விட்டது. ஆத்திக்காட்டை சேர்ந்தவர்கள் உடனே முதலுதவி செய்யும் இடத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அன்புடன் அழைக்கின்றவர்கள் ஆத்திக்காட்டை சேர்ந்த மாணிக்கம்
வாழ்த்துக்கள்.
ஆத்திக்காட்டை சேர்ந்தவர்கள் யாராவது முதலுதவி இடத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார். மாடு திரும்பி வரும்படி தெக்கூர் கோயில் மாடு வருங்க. காலாப்பூர் கோயில் மாடு வருங்க. ஐயத்தாம்பட்டி மாடு வருங்க. ஐயத்தாம்பட்டி கோயில் மாடு. அருமையா போச்சு தம்பி, அருமையா போச்சு. அவர்னே அவர்னே மாட்டை ஓமா அவர்னே. கேட்டு கேட்டு போற, கேட்டு போற தம்பி, கேட்டு போற, கேட்ட போற, கேட்ட ஃபுல்லா போற, கேட்ட ஃபுல்லா போற, திறப்பாச்சியா? அப்படியே கொடுத்துக்கிறேன்.
மாடு வருகிறது, கிளம்பு.
வெளியேற்று வெளியேற்று அப்படின்னு இன்னொரு டாடா ஏஸ் உள்ள வாங்க. ஏய் கம்பு உடையுது பாரு. இல்ல வெளியேற்று வெளியேற்று அப்படியே. மாடு பிடிச்சிட்டாப்பா, வா வா விடு. ஹலோ, மாடு பிடிச்சிட்டப்பா, வா வந்துரு. மாடு பிடிச்ச போய் வந்து அதுக்கு மேல கோவம் வந்துருச்சு எனக்கு.
கேட்ட போங்க.
விடு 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 விடு.
ஏய், இது விட்டுருச்சு, இந்த கம்பி விட்டுருச்சு பாரு.
காட்டிக்கிட்டாரு. இந்த அரக்கு கடை சண்டை என்னப்பா? டாடா ஏசி
டிஷர்ட் போடாலும் கொஞ்சம் வெளியேத்துங்க.
டிஷர்ட் போடாலும் வெளியேற்றுங்க. அங்கிட்டு அங்கிட்டு நிக்கிற அகோரி வெளியேற்ற அப்படியே. அந்த பையனை வெளியேற்றுங்க அப்படியே.
வெள்ளடிப்பட்டி, அம்மாப்பட்டி, கிருஷ்ணகோட்டை, காலாப்பூர் மாடுலாம் அவருங்கயா.
ஏய் வெளியில வந்து மாடு கூட உள்ள கட்டுறான் பாரு. அவங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தா யாரா மாட்டுக்காரா?
போலீஸ் போலீஸ் சார், மாறு சார், மாறு சார்.
ஏய் கேட்ட முடியும் அந்த கேட்ட
காவல்துறை நீங்க வண்டியில இருக்கீங்க.
ஏய் தம்பி எங்க கொண்டு வரீங்க?
ஏய் ஏய்
ஏய் இங்க ஏய் ஏய் இங்க வா.
ஏய் மாடு மாடு வருது.
ஏய் வெளிய போ.
மாடு உள்ள வந்து கூடாது. ஏய்
ஏய் என்ன பண்றீங்க? வெளிய போ, வெளிய போ, வெளிய போ, போ.
ஏய் மாட்டு செல் நம்பர் போட்டாங்க.
மாட்டு வெளிய போ. ஏய் மாட்டு வெளியேத்து. ஏய் மாட்டு வெளியேத்து என்ன நீ? ஏய் இங்க இரு, ஏய் புழுக்கட்ட இங்க இரு, தூக்கி உள்ள வைக்கணுமா உன்னைய? மாட்டை ஓடுறா, எவ்வளவு உள்ள பண்ண? வரமாட்டேன், விட மாட்டேன்.
வெளியே வச்சுப்பா. அந்த கருப்பு மாடு ஏன்பா உள்ள வச்சுட்டு?
இந்த ஒரு அரெஸ்ட் பண்ணுங்க, அவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஏய் மாடு பிடிக்க
இந்த மாட்டை யாரும் அரெஸ்ட் பண்ணுங்க.
விடு விடு விடு. வெளியே வச்சுப்பா.
வந்து அதுக்குள்ள அதுக்கு வண்டி இதுக்குள்ள போச்சு. கண்ணாடி போச்சு.
சோத்துல தொங்காத. ஏய் மாடு பிடிக்கிறது ஏன் கேட்டு கொண்டு கீழே இறங்கு முதல்ல எல்லாரும் கீழே இறங்கு.
நாங்களே டிஷர்ட் வாங்க வந்தோம்.
அட மாட்டை புடி. எப்பா மூணாம் நம்பர் மாட்டை புடி. டேய் இதெல்லாம் மனம் முடியும்.
அப்படி போடுறோம். உன்னை அப்படித்தானே போடணும்.
நீ தள்ளுறியா? ஏய் நீ
கோயில் மாடு போறியா? கோயில் மாடு போறியா?
ஆமா சரியில்லையே.
நீ தள்ளுறியா? வண்டியை வச்சுட்டு போயிடுவேன். நீ தான் கொம்புல விழுந்து போய் பண்ணிடலாம். ஏய் ஒரு அளவு பிடிப்பா, கொம்புல விழுந்துவா.
பலி கொடுக்குறீங்க, அதோட அங்க தூக்கி போட்டு வெட்டிடலாமாங்க அவனை.
ஏய் கீழே வைக்கக்கூடிய ஏப்பா உள்ள வந்து மாடு ஒண்ணும் வர மாட்டேங்குதப்பா. டேய் இங்க பாரு.
மாடே வர மாட்டேங்குது நடுத்தெருவுல.
ஏப்பா மாடு ஒண்ணுதான் வருது. ஒரு மாடு.
போச்சு.
போடுங்களா?
ஓடுவாங்க. தூக்கு, வெளியே தூக்கு. கொண்டு வா.
பண்றீங்க?
அவனை வெளியே கொண்டு வா. அப்படியே அவனை வெளியே கொண்டு வா. கொஞ்ச நேரம் இந்த சைடுல திறந்து வெளியே கொண்டு வாடி.
ஊத்திக்கிட்டு இருக்கடா. ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் சொல்லுகிறாங்க, ஆம்புலன்ஸ் சொல்லுகிறாங்க, ஆம்புலன்ஸ்.
ஏ ராசா,
ஏ அவனை வெளியே தூக்க சொல்லுங்க. இந்த இவனை.
விழா கமிட்டியாளர்
பச்சத்தோடு வெளியே வாப்பா, வெளியே வாப்பா.
இந்த கேட்டை திறந்து வெளியே அனுப்புங்க.
கோழிப்பட்டி கோயில் மாடு. ஏன் இவ்வளவு நேரம் இருக்கிறீங்க? எவ்வளவு நேரம் தாங்கிட்டு இருக்கீங்க? வெளியே ஏதோ மாட்டுக்கு அட்டண்டன்ஸ் போட வந்த மாதிரி எட்டி எட்டி பாக்குறான் பார். முறையூர் கோயில் மாடு அவருங்க. முறையூர் கோயில் மாடு அவருங்க. மாடு கிட்ட
யாரும்
என்னப்பா என்னமோ கத்தி இழுத்துக்கிட்டு இருக்கேன் மேய்க்க போற மாதிரி.
யாரும் மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருதியா?
ஏ மாடு ரிட்டர்ன் ஆகும் பாரு.
ஏ பாரத்து, உள்ள மாடு கிடக்காம
ஏ மாடு ரிட்டர்ன் ஆகுது. திருப்பி உள்ள விடு விடு, அப்படியே வரிசையா விடு விடு விடு. நல்லா விழுந்து கும்பிட்டாப்பா. சரி.
ஏ தம்பி, கருப்பு சட்டை, ஏ கருப்பு சட்டை தம்பி, கருப்பு சட்டை.
இங்க பாருங்க,
அருமையான மாடு, அருமையான பிரியா. இதை அவுத்து அந்த தொலை வச்சு இந்த தொலைக்குள்ள போறது, இதுல வச்சு அதுக்குள்ள போறதா? தம்பி சூப்பர் மாட்டேன்.
அருமை அருமை.
மிக செந்தில் தொண்டமான் அவர்களை
விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
மாண்புமிகு இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமான் அவர்களை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார் திரு சோழையம்மன் அவர்கள். இலங்கை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி. ஏ பச்சை கலர் டி ஷர்ட்
கம்பி காட்டுல சேவ் பண்ணிருப்பா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. நல்ல பிடிக்கிற வாழ்த்துக்கள்யா, நல்லா பிடிச்ச. வருவாய் கோட்டாட்சியர், தேவநாட்டு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு பெரிய மரியாதை செய்கிறார். இந்தியனே மாட்டு அவரு டக்குன்னு. அவரு டக்குன்னு அவரு.
வாசல்லே வச்சுக்கிட்டா என்னப்பா அது?
ஏ மாடு திரும்ப வருது, ஏ மாடு திரும்ப வருது. ஏ மாடு திரும்ப வருது, மாடு திரும்ப வருது.
ஏ மாடு கிட்ட நாங்கப்பா. இந்த கம்பியை தொங்கா உள்ள நினைக்க போறாங்க.
ஏய், வெளியே காண. அவர் பேர் என்ன? அவரியா? ஆமா, அவரியா. திருக்குடி ராஜேந்திரன் மாடா. உள்ள தொழுவத்துல எவ்வளவு மாடு இருக்குன்னா? உள்ள எவ்வளவு இருக்குன்னா? 20. இங்க பாருங்க சார், வேங்கம்பட்டி கோயில்கார பிடிச்சாங்க. பாலா சொல்றாங்க வேங்கம்பட்டி கோயில் மாடை பிடிச்சாங்க வெளியில.
பிடிக்க மாட்டாங்க. ஜல்லிக்கட்டு மாடை பாதியில வந்து யாரு பிடிப்பாரு? அங்கேயே வந்துருக்காங்க வீட்லயே.
சேர்த்து தாங்களேங்கிற நடுவுல உள்ள பொத்துக்கிட்டு போறதா?
மாடு அவருங்க, வேங்கம்பட்டி மாடு அவருங்க.
தான் முதல்ல ஆம்புலன்ஸ் விளையாடிட்டு போனாங்க.